ஹாய் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறையா பேர் வந்து நம்மளோட சேனலை கமெண்ட் பண்ணி சின்ன மீன்கள் எல்லாமே பிடிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கமெண்ட் பண்ணுறாங்க. ஆனால் வந்து அந்த சின்ன மீன்களை எதுக்காக பிடிக்கிறாங்க, என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு முழு தெளிவான விளக்கம் தான் நம்ம இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது நம்ம வந்து சின்ன மீன்களை ஏன் பிடிக்கிறோம் அப்படின்னா, நம்ம பிடிக்கிற சின்ன மீன்கள்லாம் பிடிக்கல அப்படின்னா வந்து அந்த மீன்கள்லாம் வந்து கடலில் அழிஞ்சு போயிடும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதில் வந்து வர்ற மீன்கள் காரால் மீன்கள், சூடை மீன்கள், இந்த மாதிரி மீன்கள் தான் வரும். நீங்கள் எங்கேயாவது மார்க்கெட்டில் போய் காரா மீனை வந்து 5 கிலோவில் பார்த்துருக்கேன், 10 கிலோவில் பார்த்துருக்கேன், சூடை மீனை 2 கிலோவில் பார்த்துருக்கேன், 3 கிலோ பார்த்துருக்கேன், கண்டிப்பாக பார்த்துருக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா வந்து அதோட வளர்ச்சியே வந்து பார்த்தீங்கன்னா அந்த சின்ன சைஸ் தான், அதுக்கு மேலே வளராது. அந்த மீன்களை மீனவர்கள் பிடிக்கல அப்படின்னா அது வந்து கடலோடைய ஒரு அழியக்கூடிய ஒரு மீன். அதனால தான் வந்து அந்த மீன்களும் வலையில் பிடிபடுது. அந்த மீன்களை பிடிச்சி பர்டிகுலராக என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து இந்த ஒரு வீடியோவில் ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். இந்த சிறிய வகையான சாலை மீன்கள், இந்த மாதிரி காரா மீன்கள்லாம் வந்து சீசனுக்கு தான் வந்து இந்த மாதிரி அதிகமாக படும். அந்த மாதிரி ஒரு சீசன் தான் இப்போ போய்கிட்டு இருக்குது. ஸோ இந்த மீன்களை பிடிச்சி என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அதாவது இந்த மீன்களை பிடிச்சிட்டு வந்து இந்த மாதிரி கூடையில் தான் வந்து இறக்கி எடை போட்டு அதை வந்து இந்த மாதிரி வந்து குமியில் குமிச்சு வச்சு இந்த மீன்களை ஐஸ் பண்ணி இதை வந்து தனியாக வந்து ஒரு லாரியில் ஏற்றிட்டு போவாங்க. ஸோ இந்த மீன்களை ஐஸ் பண்ணி அதுதான் வந்து மீன் எல்லாமே கெட்டு போச்சு, இதை வந்து எப்படி வந்து சாப்பாட்டுக்கு மக்களுக்கு அனுப்புவாங்க அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா அதோட ஃபுல்லாக விளக்கம் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அதாவது இந்த மீன்களை என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, தனியாக இந்த மீன்களில் வந்து அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா ஆயில் வந்து அதிகமாக இருக்கும் இந்த மீன்களில். அதாவது இந்த சாலை மீன்களுக்காக இருக்கட்டும், மற்றபடி இந்த காரால் மீன்கள், இதில் வந்து எண்ணெய் தன்மை அதிகமாக இருக்கனால இந்த மீனோட ஆயிலை தனியாக பிரித்து எடுத்துருவாங்க. அதுக்குமே தனியாக ஃபேக்ட்ரிஸ்லாம் இருக்குது. ஸோ அந்த ஃபேக்ட்ரிக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மீனை ஐஸ் பேக்கிங் பண்ணி அதை வந்து அந்த ஃபேக்ட்ரிக்கு அனுப்புவாங்க. ஸோ அந்த ஃபேக்ட்ரியிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மீன்களை தனிப்பட்ட முறையில் அதில் வந்து ஆயிலை மட்டும் பிரித்து எடுத்துகிட்டு, ஸோ பிரித்து எடுத்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா ஆயில் தனியாக போனது போக அந்த மீனோட துகள்கள், அதாவது அதோட துகள்களை வந்து எதுக்காக பயன்படுத்துகிறாங்க அப்படிங்க, அதாவது பவுட்ரு மாதிரி ஆயிரும். அந்த பவுடரை வந்து கோழி தீவனத்துக்கு, அதாவது பர்டிகுலராக கோழி பண்ணைகளுக்கு கோழிக்கு இரையாக வந்து இந்த மீன்களோட துகள்களை வந்து பவுடராக்கி அதை வந்து கோழிக்கு தீவனமாக போடுறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ப்ராசஸ்க்காக தாங்க இந்த மீனும் விலை கொடுத்து வாங்கப்படுது. ஸோ இந்த மீன்களுக்கான விலைகள் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கம்மியாக இருந்தாலும் இந்த மீன்களோட வரத்து அதிகமாக இருந்தால் தான் மீனவர்கள் அவங்க வந்து டீசலுக்காவது போயிட்டு வர முடியும் அப்படிங்கிற ஒரு நிலைமையும் இருக்கும். ஸோ அதனால் இந்த வீடியோவை ஃபுல்லாகவே பாருங்கள். நிறையா பேருக்கு அந்த டவுட் இருக்குது, ஏன் வந்து சின்ன மீன்களை பிடிக்கிறாங்க, அதை வளர விட்டு பிடிச்சா என்ன அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட கமெண்ட்ஸ் வருது. பட் இந்த மீன்கள்லாம் வந்து இந்த சைஸ் தான் வளரும், அதுக்கு மேலே வளராது அப்படிங்கிறது எல்லாத்தையுமே வந்து நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ தெரியாதவங்க கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க, தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோவும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதை வந்து ஐஸ் பேக்கிங் பண்ணி எப்படி வந்து லோடு பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் வந்து நான் ஃபுல்லாகவே கொடுத்துருக்கேன். ஸோ நம்ம சேனலுக்கு யாராவது ஃபஸ்ட் டைம் இப்போ தான் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே இந்த வீடியோவும் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பார்க்கலாம் வாங்க.
மக்களே, இப்போ நீங்கள் இந்த மீனை பேக்கிங் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு சின்ன டவுட் இருக்கும். அதாவது ஒரு பாக்ஸில் எப்படி வந்து பாக்ஸ் ஃபுல்லாகவே மீனை வைக்கிறாங்க, அப்படி வைக்க மாட்டாங்களே அப்படின்னு தோணும். ஏன்னா வந்து இந்த மீன் வந்து கெட்டு போயிடுச்சு. ஆனால் கெட்டு போனாலுமே பார்த்தீங்கன்னா அந்த மீன் வந்து பேக்கிங் ஆகி போகும்போது அதில் வந்து ஸ்மெல் எதுவுமே அதிகமாக வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தாங்க வந்து அதையுமே வந்து ஐஸ் பேக்கிங் பண்ணி பாக்ஸ் ஃபுல்லாகவே அடித்து அனுப்புகிறாங்க. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து ஒரு ஐஸ் மீனை நம்ம வந்து ஒரு மார்க்கெட்டுக்கு வந்து பேக்கிங் பண்ணி அனுப்புகிறோம்னா அதிகபட்சம் ஒரு பாக்ஸுக்கு 25 கிலோலேருந்து 30 கிலோ தான் அங்கே வைப்பாங்க. ஸோ அது வரைக்கும் தான் ஐஸ் பேக்கிங் பண்ணி மீன் ரொம்ப தெளிவாகவே அங்கே போய் சேரும். ஆனால் இந்த மீன் பார்த்தீங்கன்னா இதை வந்து நாங்கள் சங்காயம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இந்த மீன் வந்து சாப்பாட்டுக்கு போகிறது இல்லை, ஒன்லி ஆயிலுக்காகவும் அந்த பவுடர் எடுத்து கோழி தீவனத்துக்கு அனுப்புறதுக்காக தான் வந்து இனிமேல் நம்ம வண்டியில் போகும்போது அந்த மீனோட ஸ்மெல் அதிகமாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தாங்க ஐஸ் பேக்கிங் பண்ணி அனுப்புகிறாங்க. ஸோ ஐஸ் பேக்கிங் பண்ணி அனுப்புனது போக அவங்க தனியாக வந்து இந்த மாதிரி காய போட்டு இதை வந்து கருவாடாக்கி அந்த மாதிரியும் அனுப்புறதுக்கு தாங்க வந்து இந்த டிராக்டரில் ஏற்றுறாங்க. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மீன்களில் நிறைய பயன்கள் இருக்குது, அதிகமான லாபங்கள் இருக்குது. அதனால தான் வந்து இந்த மீன்களை அதிகமாக வந்து பிடிச்சிட்டு வராங்க. அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா பிடிச்சிட்டு வர்றதை காட்டிலுமே வந்து இந்த மீனை பிடிக்கல அப்படின்னா கண்டிப்பாக வந்து இது வந்து இயற்கையாக கடலோடு அழியக்கூடிய இனங்கள். அதனால தான் வந்து இந்த மீன்களும் அதிகமாக பிடிபடுது அப்படிங்கிறத தெளிவாகவே நான் இந்த ஒரு வீடியோவில் வந்து அப்டேட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இது வரைக்கும் யாருக்கும் இந்த ஒரு டீட்டெயில் தெரில அப்படின்னா கண்டிப்பாக இந்த டீட்டெயில் அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். குறிப்பாக இந்த மீன்களிலிருந்து எடுக்கப்படுற எண்ணெய்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மெடிசினுக்கு, அதாவது டேப்லெட்ஸ் இந்த மாதிரி தயாரிக்கிறதுக்கு நிறையா தேவைப்படுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இதனால் வந்து இந்த மீன்களுமே பார்த்தீங்கன்னா நிறையா பயனுள்ள மீன்கள் தான். அதனால தான் வந்து இந்த மீன்களை மீனவர்கள் பிடிக்கிறாங்க அப்படிங்கிற விஷயம் வந்து தெளிவாகவே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வந்து மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோவில் ஏதாவது தவறுகள் இருந்துச்சு அப்படின்னாலுமே அதையுமே நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ அடுத்த ஒரு வீடியோவில் அதை நான் திருத்திக்கிறேன். அடுத்த ஒரு நல்ல ஒரு வீடியோவோட அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம். Tata, bye bye.